கோயில்களில் செதுக்கப்பட்டுள்ள இந்த மாதிரியான சிற்பங்களை பார்த்த உடனே நமக்கு மிகவும் வருந்தத்தக்கக்கூடிய வகையிலையும் ஒரு குறை கூற சொல்லக்கூடிய வகையிலையும் தான் நம்ம மனசு மாறுது. பட் இந்த சிற்பங்கள் ஏன் இந்த மாதிரி செதுக்கியிருக்காங்க, இந்த சிற்பத்தின் மூலியமாக அவங்க சொல்ல வர்றது என்ன, இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது கட்டாயம். கோயில்களில் இருக்கக்கூடிய அனைத்து சிற்பங்களும் வாழ்வியலில் முக்கியமான விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய வகையில் தான் சிற்பமாக செதுக்கி நமக்கு விளக்கியிருக்காங்க. அதுலேயும் இந்த மாதிரியான சிற்பங்கள் எதை சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சிற்பம் ஒரு மன்மதனுடைய வில்லை பற்றிய சிற்பம் அப்படின்னா நமக்கு புரியுமா? கண்டிப்பாக புரியாது. ஸோ இந்த சிற்பங்களை பார்க்கும்போது இந்த சிற்பங்களுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஆராயணும். காதல் தெய்வமாக வணங்கக்கூடிய மன்மதனுடைய அம்புகளை பற்றிய தெளிவான விளக்கம் தான் இந்த சிற்பத்தில் இருக்குது. மன்மதன் கிட்ட மொத்தம் ஐந்து வகையான அம்புகள் இருக்கு. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான பண்புகளை குறிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தடுத்த பகுதியில் அதை பற்றின முழுமையான விளக்கத்தோட பார்க்கலாம்.